கோவையில் ஒப்பந்தத்தை மீறி தனியார் நிறுவனத்தின் பெயர் பலகைகளை உடைத்த கட்டட உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் பாதுகாப்பு கோரியும் தனியார் நிறுவன உரிமையாளர் கோரிக்கை வைத்துள்ளார். கோவையைச் சேர்ந்தவர் மருத்துவர் ஜெகநாதன். இவருக்கு சொந்தமான கட்டிடத்தை கோவை ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமார் என்பவர் வாடகைக்கு பெற்று அதில் பர்னிச்சர் ஷோரூம் நடத்தி வருகிறார். இதற்காக தரைத்தளம், முதல் தளம் மற்றும் நான்காவது தளத்திற்கு சுமார் 7 ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் போட்டு மாதம் ரூபாய் 5 லட்சம் வாடகை செலுத்தி வந்துள்ளார். மேலும் அதே கட்டிடத்தில் 2 மற்றும் 3வது தளத்தில் மருத்துவர் ஜெகநாதன் தனது மருத்துவமனை ஒன்றை நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் 5 ஆண்டுகள் ஒப்பந்தம் நிறைவடைந்த நிலையில் ஜெகநாதன் சென்னையைச் சேர்ந்த வேறு ஒரு மருத்துவருக்கு 2 மற்றும் 3ஆம் தளத்தை வாடகைக்கு கொடுத்துள்ளார். இந்த நிலையில் ராஜ்குமாரின் பர்னிச்சர் ஷோரூம் விளம்பரத்திற்காக வைக்கப்பட்ட பெயர் பலகையை அகற்ற வலியுறுத்தி கட்டிட உரிமையாளர் ஜெகநாதன் வற்புறுத்தியுள்ளார். ஆனால் ஏற்கனவே விளம்பர பலகைகள் வைத்துக் கொள்ள ஒப்பந்தம் போட்டுள்ளதால் ராஜ்குமார் அகற்ற மறுப்பு தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ஜெகநாதன் மற்றொரு மருத்துவருடன் சேர்ந்து பெயர் பலகையை சேதப்படுத்தியுள்ளனர். இதுகுறித்து ராஜ்குமார் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் போலீசார் நடவடிக்கை எடுக்காததாக தெரிகிறது. இதனிடையே 2 நாட்களுக்கு முன்பு ஜெகநாதன் தனது ஆதரவாளர்களுடன் வந்து கட்டிடத்தில் இருந்த பெயர் பலகைகளை முற்றிலுமாக அகற்றியுள்ளார். இதுகுறித்து பேசிய ராஜ்குமார் கூறும்போது,
நான் வந்து இங்கே கோயம்புத்தூர்ல வந்து royaloak அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தினுடைய பிரான்ச்சைசி நடத்திட்டு வர்றேன். 2020ஆம் ஆண்டு இந்த பில்டிங்ல, இந்த தீபம் மருத்துவமனை இருக்கிற இந்த பில்டிங்ல வந்துங்க ஒரு அக்ரிமெண்ட் போட்டு உள்ள வர்றாங்க. நாங்கள் அக்ரிமெண்ட் போடும்போதே வந்து முழு எலிவேஷனுக்கான எனது உரிமையை வந்து அக்ரிமெண்ட்லேயே எழுதி ஓனர் கூட போட்டு எழுதி உள்ள வர்றாங்க ஆக்சுவலாங்க. கடந்த 5 வருஷமா நடத்தும் போது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை ஆக்சுவலாங்க. இப்போ இந்த ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி வந்துங்க சென்னையை சேர்ந்த டாக்டர் கோபிநாத் என்பவர் வந்து சூலூர்ல எல்ஜி மருத்துவமனை நடத்திட்டு இருக்காருங்க. அவர் இந்த இதை வந்து தீபம் மருத்துவமனை வந்து வாடகைக்கு எடுக்கிறாரு. எடுத்ததுக்கு அப்புறம் வந்துங்க நம்ம அந்த ஃபுல் போர்டினுடைய எலிவேஷன் அவர் கேட்கிறாருங்க. நான் என்ன சொல்றேன்னா வந்து எனக்கு அது ஃபுல் போர்டு எடுத்தேன்னா நம்ம கடை எது சேல்ஸ் எல்லாம் போயிருங்க. அதனால நான் 7 வருஷம் அக்ரிமெண்ட் இருக்குது, 5 வருஷம் முடிஞ்சிச்சு, இன்னும் 2 வருஷம் தான் இருக்குதுன்னு சொல்றேன் ஆக்சுவலாங்க. 2 வருஷம் இருக்குது, நான் முடிச்சுட்டு போயிடுறேன், நீங்க பாத்துக்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன் ஆக்சுவலா. ஒரு 20-30 பேர் வந்துங்க எல்லாம் போட்டு போர்டெல்லாம் உடைச்சுங்க. ஒரே ஒரு அரை மணி நேரத்துல நான் வந்து சேர்றதுக்குள்ள வந்துங்க மொத்த போர்டே உடைச்சு காலி பண்ணிட்டாங்க ஆக்சுவலாங்க.
இப்போ இதுல என்ன பிரச்சனைனா வந்து திருப்பி போர்டு வைக்கிறது பிரச்சனை இல்லைங்க. திருப்பி இவ்வளோ பெரிய பில்டிங் முன்னாடி போர்டு வச்சோம்னா வந்து அது எக்கச்சக்கமான செலவாகுங்க. இன்னும் 2 வருஷம் தான் நம்மளுக்கு பில்டிங் அக்ரிமெண்ட் இருக்குது. இதை கருத்தில் கொண்டு இதை எப்படி எடுத்துட்டு போறது அப்படிங்கிறது எனக்கே ஒரு புரியாததாக இருக்குது. அதாவது வந்து பொருள் இழப்பு மட்டும் வந்து 5 லட்ச ரூபாய்க்கு இருக்குதுங்க. அது போக வந்து நன்மதிப்பு இழப்புங்க, அதனால ஆன சேல்ஸ் ஆகாத சேல்ஸுங்க, கஸ்டமர் வர முடியாமல் போனதுங்க. இந்த செலவுகள்லாம் எடுத்து பார்க்கும்போது, இந்த இழப்புகளை எடுத்து பார்க்கும்போது பொருள் இழப்பு மட்டும் எடுத்தோம்னா 5 லட்ச ரூபாய்ங்க. பொருள் இழப்புலாம் நன்மதிப்பு ப்ளஸ் மற்ற இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது வந்துங்க கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் டு 50 லட்ச ரூபாய்க்கு பக்கமாக வந்து எனிவேர் பிட்வீன் அந்த ரேஞ்சில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.